வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் ஒரு வகை கற்பனை ஓட்டமே. என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தாருக்கும் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தருகின்ற ரசிக பெருமக்களுக்கும் வணக்கங்கள். என் கதைகள் ஒரு வகை கற்பனை ஓட்டமே என்றாலும் ஏதோ ஒன்றை சுட்டி காட்டுவதற்கே. வாருங்கள், இன்றைய சிந்தனை கருவாம் தாயினைப் போன்றே மகளும் சிந்தனைக்குரியதை நோக்குவோம். திருச்சி மாவட்டத்தில் வாழ்ந்து வருபவர்தான் கன்னியப்பன். கன்னியப்பன் என்பவர்க்கு திருமண வயதில் மகள் அருள்மொழி வளர்ந்து நின்றாள். ஆரம்பம் முதல் அவள் தன் தாயினைப் போன்றே சுட்டி பெண்ணாகவும் செல்ல பெண்ணாகவும் வளர்ந்தவள். அவள் அம்மா அப்பா பாட்டியை கூட பெயர் சொல்லிதான் அழைப்பாள். கோபம் வந்தால் கூட போடி போடா ஏ கிழவி என்றும் அவரவர்களையும் பாரம்பரிய தாய்வழி முறைப்படி எடுத்து எறிந்து பேசி அங்கிருந்து ஓடிவிடுவாள். அப்படிப்பட்ட சுதந்திரம் அவளுக்கு இல்லை, மிடுக்குத்தனம் என்றும் சொல்லலாம். வெளியாளர்களோ நெருங்கிய உறவினர்களோ அருகில் உள்ள போதும் கூட எவரை பற்றியும் கவலைப்படாமல் ராஜநடை போடுவாள். தன் வாய்வீச்சால் பாட்டி போன்றவர்கள் சமயத்தில் உரைப்பதை கூட எள்ளி நகையாடுவாள். ஏன் பாட்டி, மாரியம்மன் என்ன வட்டி கடையா நடத்துது? எங்க அம்மா அப்பா ஏமாந்துட்டாங்கன்னு சொல்லுற, வட்டியும் முதலுமா மாரி வசூலிக்காமல் விடமாட்டான் என்று சொல்லுறீங்க. அப்பா மற்றும் அம்மாவின் அஜாக்கிரதையால் தான் கை நழுவி மோதிரங்கள் உண்டியலில் விழுந்திருக்கலாம். அதற்கு போய் அதிசயம் அற்புதம் என்று சொல்லுகிறீர்கள் என்று நக்கலடித்தாள். என்றெல்லாம் இடையிடையே ஏதாவது எதிர்வாதம் செய்வதில் வல்லவள் அருள்மொழி தன் தாயினைப் போலவே. எல்லாம் இக்காலத்து துற புறத்தோற்ற பார்வைகள்தான். இவர்களைப் போன்றவர்களை இப்படியெல்லாம் ஆட்டி படைக்கிறது எதுவோ? தனக்கென்று ஒரு நாள் வரும்போதுதான் அவர்களுக்கே தெரிய வரும். அதுவரையில் நாம் பொறுத்துத்தான் ஆக வேண்டும் என்பது போல் வீட்டினர் நடந்து கொண்டனர்.
இவளைப் போன்ற துடுக்குத்தனத்திற்கு ஏற்ற சரி செய்யும் மாப்பிள்ளையை தேடிப்பிடித்தும் அவனிடம் ஒப்படைக்க வேண்டும், இவளை பற்றியெல்லாம் முழுமையாக எடுத்து கூறு என்ற நிலையில் அருண இளவழகன் என்பவன் மாப்பிள்ளையானார். வணிக வியாபாரி, கெட்டிக்காரர், பொறுமை குணமுடையவர். ஆண்டுகள் பல உருண்டோடின. அருள்மொழிக்கும் ஒரு அருள்மொழியாம் யாழினி பிறந்தாள். அந்த யாழினியை மீட்டெடுத்தாள் என்றே சொல்ல வேண்டும். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக அருள்மொழியைப் போலவே அவள் பாட்டியைப் போலவே வளர்ந்தாள். நடை உடை பேச்சு யாவற்றிலும் மிஞ்சிவிட்டாள் தன் தாய் பாட்டியைப் போலவே. தன் தாயை கூட வாடி அருள் என்றும் தன் தந்தையை ஏ சின்னப்பையா பொடியா என்றும் தான் கிண்டலும் கேலியுமாக அழைப்பாள். பிறகு மற்றவர்களை முதியவர்களை அழைப்பதில் கேட்கவா வேண்டும்? எல்லாம் நீ வா போ என்ற கெட்ட பழக்க வார்த்தைகள்தான். அது குழந்தை பேச்சு என்று அமைதியாக இருந்துவிட்டனர். சாப்பிட்டுச்சுக்களா ஏ கிழவி கொட்டிக்க வேண்டியதானே என்று பாட்டிமார்களை பார்த்து கேட்பாள். அம்மா என் அம்மா அருள்மொழி வந்து சொன்னாத்தான் சாப்பிடுவியா கிழவி என்றெல்லாம் இப்படிப்பட்ட மரியாதைகளுடன் பேசி மகிழ்வதில் பாட்டியையும் தாயையும் மிஞ்சிவிட்டாள் இந்த யாழினி. யாழினியின் இத்தகைய நடவடிக்கைகள் பெரியவர்கள் மனதை மிகவும் புண்படுத்தியே வந்தன. விதை ஒன்று போட சுரை ஒன்றா முளைக்கும் என்றும் எண்ணினர். பாட்டி தாயின் மண் வாசனைத்தானே இவளுக்கும் என்று எண்ணினர். தாய் எட்டடி பாய்ந்தால் ஏற்பட்ட விபரீதம்தான் யாழினிக்கு ஏற்பட்ட இத்தகைய குணங்கள் என்பது தாயானவள் தந்தையிடம் மீட்டிய அன்றாட யாழோசையின் மகிமைதான் என்றும் எண்ணினர். கற்ப கற்பத்தில் வளரும் போதே இத்தகைய பேச்சுக்களை கேட்டு கேட்டு வளர்ந்ததால் எல்லாரும் உள்ளுக்குள் மனம் நோகும்படியான நிலைக்கு தன் பேச்சுக்களால் மற்றவர்களை ஆளாக்கினாள் யாழினி. தந்தை அருண இளவழகனும் தற்போது தாய் அருள்மொழியின் மனம் மொழி பேச்சு நடத்தைகளை பார்த்து அவளிடத்தில் உயர்ந்த மரியாதை மாற்றம் இருப்பதை உணர்ந்தான். காரணம், யாழினி பேசுகின்ற நடவடிக்கையால் அது அப்போது அவளுக்கு புரிந்தது என்றே கருதுகின்றேன் என்று அவன் எண்ணினான். மேலும் யாழினி சில நேரங்களில் வீட்டிற்கு வருவோரையெல்லாம் வாங்கடி பெண்டுகளா என்றும், அம்மா உள்ளதான் இருக்கா அவளை அழைச்சிக்கிட்டேன் வரேன் என்று மரியாதை இல்லாமலும் வந்தவர்கள் முன்னிலையில் சொல்லுவாள்.
மேலும் விருந்தினர்களை உபசரிக்கும் வேளையில் கூட எல்லார் மத்தியிலும் தானும் அமர்ந்து கொண்டு, என்னடி அருளு, சாம்பார்ல எல்லாத்திலையும் உப்பு சாஸ்தியா இருக்கு, வறுவல் உன் மூஞ்சி மாதிரியே இருக்கே என்றெல்லாம் இப்படிப்பட்ட லாவக மரியாதையுடன் அவள் பேசும் பேச்சு சில மாமியார்களே தோற்று போய்விடுவர். அப்படி எல்லை மீறியிருக்கும். ஒரு முறை அதிசயமாக நிலைமையை உணர்ந்த அருள்மொழி மரியாதை மேலோங்கிட ஏங்க என்று தன் கணவரை யாழினி முன்பாக அழைத்தாள். யாழினி முன்பாக மரியாதையாகவும் நடந்து கொண்டாள். துடுக்குத்தனமான பேச்சுக்களை மறந்து நின்றாள். எல்லாம் அவன் கணவனுக்கு தற்போது அருண இழவனுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. ஏங்க என்று அழைத்த அவளை முதல் முறையாக பார்த்தவன் ஆச்சரியப்பட்டு மயங்கி போனான் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பொழுது யோசித்து அதிசயித்து நின்றான் கணவன். அந்த வேளையில் டக்கென்று மகள் யாழினியோ, ஏய் தடியா, என்ன இஞ்சி தின்ற குரங்காட்டம் முழிக்கிற? அம்மா ஏங்க வெளியில் போகலாமான்னு தானே கேட்குறா, அது உனக்கு புரியலையாடா? இதை கண்ட அருள்மொழி தன் கணவரை மரியாதை குறைவாக பேசுகிறாள் என்று முதல் முறையாக கருதி கருதி அதிர்ந்து போன அருள்மொழி எல்லாவற்றையும் நினைத்து பார்த்து யாழினியை இழுத்து ஓங்கி அவள் கன்னத்தில் பளீரென்று பளார் என்று ஒரு அறை கொடுத்தாள். அந்த பிஞ்சு கன்னத்தில் சிவந்து உடன் மயங்கி விழுந்தவள் சுதாரித்து கொண்ட யாழினி சட்டென்று எழுந்து, ஏண்டி என்னை அடிச்ச என்றதும், இதோ பார், இனிமே எப்போதும் நீ வா போ வாடா போடா தடியா என்றெல்லாம் யாரையுமே சொல்லக்கூடாது கண்ணு. எல்லாரையும் வாங்க போங்க பாட்டி தாத்தா அம்மா அப்பா என்றுதான் மரியாதையுடன் அழைக்க வேண்டும், புரியுதா என்றதும் அருள்மொழிக்கு ஏதோ ஒரு ஞாபகம் வர தன்னை யாரோ செருப்பால் அடித்தது போல் இருந்தது. காரணம் யாழினி அப்போது கேட்ட ஒரு கேள்வியால். அப்படி என்ன அவள் கேட்டாள்? ஏம்மா, நீ மட்டும் முன்பு அப்படித்தானே எப்பொழுதும் அழைப்ப, உனக்கு ஒன்று எனக்கு ஒன்றா என்றாள். சிந்திக்க வேண்டியவை. ஒன்றும் சொல்ல முடியாத அருள்மொழிக்கு தான் சிறுவயது முதற்கொண்டு இப்படிப்பட்ட சொற்களை நடத்தை நாம் செய்து கொண்டிருந்தோம். சுவரில் வீசிய மரியாதை குறைவான பந்துகள் செயல்கள் யாவும் தற்போது இவள் மகள் வழியே தன்மீதே திரும்பி பாய்வதை எண்ணி வேதனைப்பட்டாள். பிஞ்சு மனதிற்கு எவ்வாறில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் உணர்ந்தாள். பலர் மத்தியில் தன்னை விட மூத்தவர்களை எப்படி மரியாதையுடன் அழைக்க வேண்டும் என்பதையும் யாழினியின் செயலால் உணர்ந்து கொண்டாள்.
நாளடைவில் வீட்டினர் யாவரும் அருள்மொழியின் யாழினியின் மனமாற்றத்தை எண்ணி பெருமைப்பட்டனர். சுவரில் வீசப்படும் வேகப்பந்துக்கள் தானே அவர்கள் மீது அப்படியே அதே வேகத்தில் திரும்பவும் பாயும் என்று உணர்ந்தனர். அஃதாவது யாவும் திரும்பி வரும்போதே உணர முடியும் செயற்பாடுகளை என்பதை யாவரும் உணர்ந்தனர். எனவே வாழ்க்கையில் பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் கற்றுத்தராத பாடங்களை குடும்பங்கள் வழியான வாழ்க்கைப்பாட அனுபவங்களே விளக்கிடும் என்பதை உணர வேண்டும். விரும்பினாலும் நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சிலருக்கு விரும்பிய பாடத்தையும் சிலருக்கு விரும்பாத பாடத்தையும் வாழ்வியல் நமது பழக்க வழக்கங்கள் கற்றுத்தராமல் எவரையும் விட்டு வைப்பதில்லை என்பதை நாம் உணர வேண்டும். நாமும் முன் செய்தது யாவும் மீளவும் அஃதாவது அப்படியே திரும்பி வரும்போதே திரும்பி வரும்போதே அவை நல்லது கெட்டதை நமக்கு உணர்த்தி நிற்கும். வாழ்வில் மதியாதார் தலைவாசலும் மரியாதையில்லார் முகத்திலும் எவரும் விழிக்காமல் இருப்பதே நல்லது. விழிப்பு உணர்ச்சி கொண்டு வாழ்வோம். பாரம்பரிய மரியாதையை நம் முதற்கொண்டு காட்டி நிற்போம். மரியாதை வளரட்டும்.